வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு வந்துட்டு ஒரு மனுஷனுக்கு ஒரு நோய் வருது அப்படின்னா அதுக்கு அடிப்படை காரணம் பார்த்தீங்கன்னா உடலில் வந்து கழிவு நீக்கம் சரியாக இருக்காது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வயிற்றை வந்து 3 நாளையில் வயிற்றை எப்படி சுத்தம் பண்ண போகிறது அதான் பார்க்க போகிறோம். எந்த கெமிக்கல் கிடையாது, எந்த இங்கிலீஷ் மருந்தும் கிடையாது. வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி நம்ம வயிற்றை சுத்தம் பண்ண போகிறோம் அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வயிற்றை அடிப்படையில் உள்ள அந்த வயிறை சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா கழிவு நீக்கங்கள் சரியாக நடக்கும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மெயினாக வயிற்றை சுத்தம் பண்ணணும் அப்படின்னா மலம் மூலமாக தான் சுத்தம் பண்ணணும். மலம் வந்து நம்மளுக்கு நல்லா போனாலே வயிறு சுத்தமாக இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து அந்த வயிற்றை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சோத்து கத்தாழை தெரியுங்களா, ஆலுவேரா. அதில் வந்துட்டு ஒரு 4 இலை எடுத்துங்க. 4 இலை எடுத்துட்டு அந்த தோல் பகுதி முள் பகுதியை வெட்டிடுங்க. நடுசுள்ள ஜெல் பகுதியை மட்டும் ஒரு கண்ணாடி குழுவையில் போட்டு வச்சுங்க, சரிங்களா? அந்த கண்ணாடி குழுவையில் போட்டு வச்சுங்க. விஷயம் என்ன அப்படின்னா அந்த கண்ணாடியில் வந்துட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாதுங்க. வெறும் சோத்துக்கத்தாழை ஜெல் மட்டும் இருக்கணும். அதில் வந்து 2 டீஸ்பூன் வந்துட்டு கடுக்காய் பொடி. இந்த கடுக்காய் பொடியை மேலே போட்டு நம்ம கையால் நல்லா மசிக்கணுங்க. மிக்சி இல்லாமல் கையால் மசிக்கணும். எவ்வளோ தூரம் உங்களால் மசிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் மசிங்க. இல்லை அப்படின்னா நம்ம ஆயுர்வேத கடையில் பார்த்தீங்கன்னா மார்டர் பிஸ்டல் அப்படிம்பாங்க, வெள்ளை கலரில் இருக்கும், வச்சு இடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வச்சு எதாவது இடிக்க முடியல. இப்போ கல் வச்சு இடித்தாலும் பரவாயில்லைங்க, பட் கண்ணாடி உடஞ்சக்கூடாது. அதை மட்டும் பார்த்துங்க. மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது. எவ்வளோ தூரம் இந்த மாதிரி இயற்கையாக உங்களுக்கு இடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இடித்து நல்லா ஜெல் மாதிரி வச்சிங்கன்னா தண்ணியாக போயிருங்க. இந்த தண்ணியை வந்து காலையில் தண்ணியை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா 3 பங்காக பிரிச்சுக்கணும். 3 நாளும் 3 வேளை தான் எடுக்க போகிறீங்க. 3 வேளை எப்படின்னா ஒவ்வொரு நாள் காலையில் வெறும் வயிற்றுல, சரிங்களா? காலையில் ஒரு ட்ரிப்பு ஒரு பாதி அமௌண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு ஒரு 10 சொட்டு எலுமிச்சைச்சாறு விட்டு நல்லா கலக்கி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இப்படி தொடர்ந்து ஒரு 3 நாள் காலையில் மட்டும் வெறும் வயிற்றுல பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப நீங்களே தெரியும், ஒரு ஏதோ ஒரு புது வாழ்க்கை ஆரம்பித்த மாதிரி இருக்கும். உடம்பு வந்து அவ்வளோ பிரகாசமாக இருக்கும், நல்லா லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ மடியில் ஏதோ கணத்தை வச்சுட்டு உடம்புல பேக்கை போட்டு நடக்கிறதுக்கும் நார்மலாக நடக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்களா? அந்த மாதிரி தாங்க. என்ன பண்ணுவோம் அப்படின்னா மலக்கழிவுகளை வெளியில் தள்ளுவோம். ரெண்டாவது வந்து உடம்பு வந்து அமிலத்தன்மையிலேருந்து காரத்தன்மையை மாற்றி கொடுக்கும். இப்படி அமிலத்தன்மையிலேருந்து காரத்தன்மையை மாற்றும் போதே நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். இது வந்து ரொம்ப இது. நைட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு கொய்யாப்பழம், நல்லா பழுத்த கொய்யாப்பழம் டெய்லி நைட்டு ஒன்று, 3 நாள் காலையில் வந்துட்டு இந்த ஜூஸு, நைட்டு ஒரு கொய்யாப்பழம் 3 நாள் வச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக 3 நாளில் உங்களுக்கு வயிறு கிளியராக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம பாரம்பரியத்தை நம்ம வந்து கிட்னியை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு போட்டிருந்தோம். நம்ம இனி அடுத்த ஒரு 4-5 வீடியோ போட போகிறாங்க. அதில் என்ன அப்படின்னா ஒவ்வொரு உடல் உறுப்புகள், கண்ணை எப்படி சுத்தம் பண்ணுறது, நம்ம நுரையீரலை எப்படி சுத்தம் பண்ணுறது, கல்லீரலை எப்படி சுத்தம் பண்ணுறது, எப்படி வந்து ஸ்டோன் வராமல் இருக்க பாதுகாக்கிறது, பெருங்குடலை எப்படி சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு பாகமாக எப்படி சுத்தம் பண்ணுறது போட போகிறாங்க. இது நம்ம பாரம்பரியம். அதாவது இங்கிலீஷ் மருத்துவம் இல்லாமல், கெமிக்கல் இல்லாமல், வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது, நம்ம உடம்பை எப்படி வந்து சுத்தம் பண்ணுறது அப்படி பற்றி தான் சொல்ல போகிறேன் நான். தொடர்ந்து எங்கள் வீடியோ பார்த்துட்டு வாங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பேசுகிற மெசேஜ் நீங்கள் நெட்டை ஆன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம பாரம்பரியத்துலேருந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுக்கும். ஸோ எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். இதே மாதிரி பல விஷயங்கள், அரிய விஷயங்கள் நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்துட்டு வாங்க. நன்றிங்க, வணக்கம். குருவாழ்க, குருவே துணை.